Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, புத்தியுள்ள மனுஷன் யார்? இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். தியானம். இந்த உலகிற்கு நற்செய்தியை அறிவிப்பதும் தர்மம் செய்தல் போன்றவையும் கிறிஸ்தவ வாழ்விலே முக்கியமான அம்சங்களாக இருக்கின்றது. அவைகளை செய்தும் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திய ஒருவன் தன் ஆத்துமாவிற்கு நஷ்டம் உண்டாக்கினால் அவனுடைய நற்கிரியைகளினாலே அவனுக்கு பலன் என்ன? எனவே நாம் புத்தியுள்ளவர்களாக நடக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கூறிய சத்திய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அவைகளின்படி நாம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஒரு விசுவாசியானவன் சபை வளர வேண்டும், சபை பெருக வேண்டும், பரலோகத்திற்கு ஆத்துமாக்களை சேர்க்க வேண்டும் என்று அயராது பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனதிலே உடன் சகோதரரை குறித்த கசப்பு இருந்தது. அவன் அதை குறித்து எண்ணமற்றவனாக தான் விரும்பும் நற்கிரியைகளை நடப்பித்து வந்தான். ஆனால் மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். மன்னிப்பின் மாட்சிமையே நற்செய்தியின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த மன்னிப்பை தன் வாழ்விலே கடைபிடிக்க மனதில்லாமல் நற்செய்தியை அறிவிப்பதனால் அவனுக்கு வரும் பலன் அற்பமே. பிரியமானவர்களே, நாம் சம்பூர்ண பரிசுத்தராக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. இந்த உலகத்திலே நாம் வாழும் வரை இந்த சரீரத்திலே காயங்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த காயத்தை ஒருவன் பாராமுகமாக விட்டு அது சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்குமென்றால் அது பாதகமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அல்லவா? அதுபோலவே நாம் வாழும் வரை மனதிலே கசப்புக்கள் உண்டாகலாம். ஆனால் அவைகளை அப்படியே பாராமுகமாக விட்டுவிட முடியாது. அவைகளை மனித பலத்தினாலே மேற்கொள்ள முடியாது. அவைகளை மேற்கொள்ளும்படிக்கு தேவ ஆவியானவர் நம்மோடு இருக்கின்றார். அனுதினமும் புதுக்கிருபையை அவர் பொழிகின்றார். நாம் நடக்க வேண்டிய வழியை போதிக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கூறிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடவுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிற உமக்கு பிரியமான பிள்ளையாக நான் வாழ எனக்கு உம் வார்த்தையை குறித்த உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.